திண்டுக்கல் விவசாய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஏக்கரா நிலம் வந்து விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், அதுலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் லொக்கேட்டாக இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸ் ஒரு இரநூத்தி பத்து அடி வருதுங்க. கிழமை நீளமான நிலங்க. வாயு மூலம் மட்டும் நம்ம கட்டாயி வருங்க. ஈசானிய மூலையும் ஜன மூலையும் நமக்கு நல்லா இழுத்து வருதுங்க. வாஸ்துல வந்து கரெக்டாக உட்காந்துருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நமக்கு ரோடு ஃபேஸ் வந்துடுதுங்க. முன்னாடி கிழக்கால ஒரு ரோடு ஃபேஸும் கே மேற்கால ஒரு ரோடு ஃபேஸ் வந்துடுதுங்க. ஒன்று தார் ரோடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க. நமக்கு இதில் ஒரு கிணறு வந்துடுதுங்க. நல்ல தண்ணி சௌகரியத்தோடு வந்துடுது. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. பாம்பாறை சற்று எந்த விதமான கட்டுமானத்துக்கும் இங்கே அவசியம் கிடையாதுங்க. எல்லாமே நல்ல முறையில் வந்து பராமரித்து வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதில் ஜம்மங்கி பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. கிரைனு, மோட்ரு, குழாய் எல்லாமே செட்டாக நமக்கு ஒட்டுக்கா வந்துடுதுங்க. நெல் பார்த்தீங்கன்னா அறுத்து எடுத்துகிட்டு இப்போ சீடை பாய்ச்சி வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து உங்க கோட் பண்ணுற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக உட்காந்து அனுசரித்து பேசும்போது ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிக்கலாங்க. இந்த நிலங்களை பற்றி டீட்டெயில் தெரிகிறதுக்கும் மேலே நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் ஸ்க்ரீனில் நம்ம யூஸ் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.